அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் நாகதோஷம், கலத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், மாந்தி தோஷம், சனி தோஷம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இது மாதிரி தோஷத்தால் ரொம்ப பாதிப்பாக இருக்குது, தடையாக இருக்குது, சுபகாரியம் நடக்கலை, இல்லை குழந்தை பேர் இல்லை, வேலை கிடைக்கல, இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அம்மா பேச்சு அப்பா பேச்சு பசங்க கேட்கல, கணவன் மனைவி பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, பிரச்சனை இருக்குது அப்படின்னா எங்களை ஜாதகத்தை அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு காணப்படும். நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு யாருக்கு பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு சரியாகணும் அப்படின்னா அவங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சரியாக எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு சிறிய எளிமையான வழிபாடு சொல்லுவோம். அந்த வழிபாடை மட்டும் நீங்கள் சரியாக பண்ணால் போதும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய வாராகி பிரத்திங்கிறாட்ட 48 நாள் உங்களுடைய ஜாதகத்தை நாங்களும் பூஜை செய்வோம். அதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லை. ஜாதகம் பார்க்க மட்டும்தான் நீங்கள் கட்டணம் அனுப்பணும். அதே நம்பர் தான் ஜிபே நம்பர். நன்றி.